தல படம் எப்படி இருக்கும் நம்புற தல?
நல்லா பயங்கரமா இருக்கு தல, வந்து உள்ள பாரு தல.
வெங்கட் பிரபு தல, வெங்கட் வெங்கட் பிரபு மங்காத்தா மாதிரி கோட் இருக்குமா? வெங்கட் பிரபு மங்காத்தா மாதிரி இது கோட் இருக்குமான்னு கேக்குறேன்.
அதை விட பயங்கரமாவே இருக்கு தல. தல மங்காத்தாவை மஜாவா இருக்கும்.
இந்த ஹிஸ்டரியிலே இல்லாதது இந்த படம் கோட் படம் மிகப்பெரிய வெற்றி அடையும் கண்டிப்பா.
ஒரு ஸ்டெப் போடு தல, ஒரு ஸ்டெப் போடு போடு தல. ஏய், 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 ஏய்.
ஹிஸ்டரியிலேயே வெற்றி அடைய போகுது. எல்லாரும் எதிர்பாருங்க, எதிர்பார்த்து கொண்டே இருங்க. படத்தை வந்து தியேட்டர்ல வந்து பாருங்க.
பல பதிகளை பார்த்திருப்போம். ஆனா நம்ம தளபதிய நம்ம கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம்ல பார்த்திருக்கோம். தளபதியோட விசுவாசத்தின் உச்சம் நம்ம கேப்டன் பிரபாகரன் சார். கேப்டன் பிரபாகரன்ல வர நம்ம அழகு சுந்தரத்தை நம்ம விஜயகாந்த் ஐயாவை கேப்டன் அவ்வளவு அருமையா காட்டி இருக்கிறாங்க, ரொம்ப பெருமையா காட்டியிருக்காங்க. கண்டிப்பா கேப்டனுக்காக ஐநூறு கோடி, எங்க அண்ணன் தளபதிக்காக ஆயிரம் கோடின்னு ஆல்ரெடி படம் வந்து நானூத்தி ஐம்பது கோடி அடிச்சு எடுத்துட்டாங்க. ஏஜிஎஸோட இது இருபத்தி அஞ்சாவது படம். இது அவங்க கேரியர்லயும் மிகப்பெரிய வெற்றி பெற்ற படமா இருக்கும். அவங்களோட மொத படம் கட்டுமர காவனு.
கட்டுமரக்காரனு. அதுல பிரபு சார் தான் அந்த ஏஜிஎஸ் கம்பெனிக்கு ஃபர்ஸ்ட் வாய்ப்பை கொடுத்தாங்க. இப்ப பெஸ்ட் வாய்ப்பை நம்ம தளபதி அண்ணன் கொடுத்துருக்காரு. படம் ஹண்ட்ரட் டேஸ், அதாவது ஹண்ட்ரட் ஷோஸ், ஐயாயிரம் தேட்டர்ல வெளியிட்டு இருக்கிறாங்க. இந்த படம் அவரோட வரலாற்றுலயே இந்த இல்லையோ பீட் பண்ணிட்டு இந்த படம் மாபெரும் சக்சஸா இந்த படம் அமையும் அமையும். இன்றைய தளபதி நாளைய ஃபியூச்சர் சிஎம், ஓகேவா? Future C M, all the best. வணக்கம்.
விஜய் சாருக்கு இருங்க, ஆடுக்கு மனிதர்கள் மட்டும் ரசி, இது விஜய் சாருக்கு மனிதர்கள் மட்டும் ரசிகர்கள் இல்ல, புரியுதா? எல்லா ஜீவராசிகளுமே விஜய் சாருக்கு ரசிகர்கள் தான். ஆக்சுவலா நான் வந்து இன்னைக்கு ஆடு எடுத்துட்டு வராம யானை தான் எடுத்துட்டு வரலாம்னு நினைச்சேன். ஆனால் யானைக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடியே பர்மிஷன் வேணும் அப்படின்னு சொன்னதுனால என்னால யானை எடுத்துட்டு வர முடியல.
அனுமதிக்குதா தேட்டர் உள்ள படம் பார்க்க அனுமதிக்குதா?
இருக்கு, கூல் சுரேஷ்க்கு இருக்குங்க.
ஏ யாருக்கு ஆட்டுக்கா? ஆட்டுக்கு
புரியுதா? நான் எதுக்காக யானை எடுத்துட்டு வரணும் அப்படின்னு நினைச்சேன்னா, தளபதி அவர்களின் கோட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல போடுங்க ஓட்டு ஓட்டு ஓட்டு. ஆமா ஆமா, ஆ நீங்க சொல்றது கரெக்ட் தான். அதாவது ரசிகர்களை தான் கொடி பயன்படுத்தக்கூடாதுன்னு சொன்னாங்க. நான் வந்து சிஎஸ்கே கட்சியோட தலைவர், கூல் சுரேஷ் கட்சியோட தலைவர். நானு நான் ஒரு கட்சியின் தலைவர் என்கின்ற முறையில் கொடிய சிஎஸ்கே கட்சியின் தலைவர் என்கின்ற முறையில் இன்று முதல் நம்ம விஜய் சாருக்கு தமிழக வெற்றி கழகத்திற்கு இன்று முதல் நான் பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிட்டேன். தளபதியின் கோட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல போடுங்க ஓட்டு. தளபதியின் கோட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல போடுங்க ஓட்டு. இந்த ஆடோட எடுத்துட்டு வந்தேன். ஆடுங்கடா மச்சான் ஆடுங்கடா, விஜய் சார் படத்தை பார்த்து ஆடுங்கடா, ஆடுங்கடா மச்சான் ஆடுங்கடா, விஜய் சார் படத்தை பார்த்து ஆடுங்கடா.
ஆடு எங்க வளர்க்குறீங்க நீங்க?
ஆடு அதாவது எப்ப விஜய் சாரோட படம் கோட்டு படம் வந்து ஷூட்டிங் ஆரம்பிச்சாங்களோ அப்பவே நான் மைண்ட்ல வச்சுட்டேன், நம்ம ஒரு ஆடு ஒன்று வாங்கி அதை வந்து ப்ரொமோஷனுக்கு பயன்படுத்தணும் அப்படின்னு. நான் வாங்கின ஆடு அது வந்து புணர்ப்பது அதை சொல்லுவாங்க, நம்ம சொல்லுவாங்க அது அந்த இதுக்கு என்னப்பா சொல்லுவாங்க, அந்த ஆணும் பெண்ணும் சேருவாங்க, அதுக்கு என்ன சொல்லுவாங்க, அது அந்த ஆடை அதை பண்ண வச்சு அதுல வந்து குட்டி போட வச்சு அந்த குட்டியை ஆஹ் இனப்பெருக்கம், அந்த நான் வாங்கின ஆடை இனப்பெருக்கம் செய்ய வச்சு அன்னையில இருந்து பால் ஊட்டி சீராட்டி தாளாட்டி பிஸ்கட் ஒன்று கூட எல்லாரும் ஆட்டுக்கு என்னென்ன போடுவாங்க? புல்லு போடுவாங்க. புல்லு போடுவாங்கன்னா இந்த புல்லு நினைச்சிட போறீங்க, ஆடு சாப்பிடுற புல்லு போடுவாங்க. ஆனா என் தலைவன் எஸ்டிஆர் அவர்களுடைய மாநாடு படத்துக்கு இயக்குனரான என் தலைவன் எஸ்டிஆர் அவர்களுடைய மறுபிறவியை கொடுத்த வெங்கட் பிரபு அவர்களுக்கு நான் நன்றி செலுத்தும் விதமாக இந்த ஆட்டுக்கு புல்லு மட்டும் கொடுக்காம பிஸ்கட்லாம் கொடுத்துதான் பாத்தீங்களா? இன்னொன்னு கூட ஒரு ரெண்டு கூட. அது மட்டும் இல்ல, பிஸ்கட் வந்து இனிப்பான பொருள். இந்த இனிப்பு வந்து ஆடு கொடுத்து இந்த படத்தை ஹிட் ஆக்கிய அனைவருக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி நன்றி.
கொடுமைப்படுத்தல, அதுக்கு வந்து ப்ரமோஷன் பத்திரம்.
தளபதி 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 தளபதி. போதுமா? போதுமா? நீங்க நிறைய தடவை எடுத்துட்டீங்களா? போதும்ல, டிராபிக் ஆயிரும்.
நான் என்னண்ணா கோட்டோட வந்திருக்கீங்க? ஆடோட வந்திருக்கீங்களா?
இவ்வளவு நேரம் உள்ள இல்லையா நீங்க?
இல்லையண்ணா.
யார் பின்னாடி போயிருந்தீங்க?
நான்
தளபதி. டிராபிக்.